நம்ம தோட்டத்தில் எத்தனை பூச்செடிகள் இருந்தாலுங்க இந்த பூ மேலே எனக்கு என்றைக்குமே அலாதி பிரியந்தான். இந்த பூவோட பேர் ரோஸ் ஆஃப் ஷேரன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர் செம்பருத்தி பூ இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி இது ஒரு வெரைட்டி தான். இது வந்து அடுக்கு ரோஸ் ஆஃப் ஷேரன் தாங்க. இதில் சிங்கிள் லேயருமே இருக்குது. எனக்கு இந்த பூவை பார்க்கும்போது என்ன தோணும்னா, நம்ம சின்ன வயசுலலாம் சேஞ்சிங் ரோஸ்னு ஒரு பூ வந்து ஸ்கூலுக்கு வச்சுட்டு போவோம் இல்லைங்களா, அந்த பூ தாங்க தோணும். அதோட மினி வெர்ஷன் மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு. ஈவன் பூ வாடுச்சுன்னா அந்த சேஞ்சிங் ரோஸில் கலர் சேஞ்ச் ஆகும் இல்லையா, அதே மாதிரி இந்த ரோஸ் ஆஃப் ஷேரனுமே நல்லா சுருங்கி கலர் வந்து டார்க்கான மாதிரி ஆகிடும். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா வின்டர் ஹார்டிங்க. ஒரு வருஷம் வச்சிட்டோம்னாவே போதும். பெரினியல் பிளான்ட்னால வருஷம் வருஷம் அதுவே சூப்பராக தழைஞ்சிருங்க. வின்டர்லேயும் சரி சம்மர்லேயும் சரி. இதுக்கு கேருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. தண்ணி கூட கம்மியாக ஊற்றினாவே போதும், அதுவே சூப்பராக தழைஞ்சு வந்துடும். இந்த செடி வச்சு நாலு வருஷம் ஆகுதுங்க. இப்போ செடி ஃபுல்லாக பூ மட்டும்தான் இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. அது இல்லாமல் இது நல்ல பாலினேட்டர் பிளான்ட்டுமே கூடங்க. பீஸு, ஹம்மிங் பேர்ட்ஸு எல்லாத்தையுமே அட்ராக்ட் பண்ணும். உங்களுக்கு இந்த பூ பிடிச்சிருக்கான்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.